வணக்கம். இலக்கிய அறிமுகம் என்ற தலைப்பில் இன்று குண்டலகேசி என்னும் காப்பியத்தை பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறேன். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்னும் ஐந்து காப்பியங்களும் தமிழில் ஐம்பெருங்காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. இவற்றுள் ஒன்றான குண்டலகேசி Nathakuthanar என்பவர் இயற்றிய தமிழ் காப்பியம். இது பௌத்த சமயம் சார்ந்த காப்பியமாகும். இக்காப்பியம் முழுமையான அளவில் நமக்கு கிடைக்கவில்லை. பகுதியான அளவிலேயே கிடைத்திருக்கிறது. எஞ்சிய பகுதி இறந்துபட்டது. இந்நூலின் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு ஆகும். இந்நூலுக்கு குண்டலகேசி விருத்தம் என்கிற பெயரும் உண்டு. கதை சுருக்கம். கள்வனை விரும்பி மணக்கும் வணிகர் குலப் பெண்ணான குண்டலகேசி ஒரு நாள் விளையாட்டாக அவனை கள்வன் என கூறிவிட அன்றிலிருந்து அவர்கள் உறவு ஒட்டா உறவாகிறது. இதனால் தன்னை கொல்ல முயன்ற கணவனை அவள் கொன்றுவிட்டு பௌத்த துறவியாகி பௌத்த சமயத்தின் அருமை பெருமைகளை பரப்புவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதுடன் அதிலேயே தன் வாழ்நாளை கழிக்கலானாள். கதை விரிவு. இந்நூலின் கதைத்தலைவி குண்டலகேசி செல்வச் செழிப்புமிக்க வணிகர் குலத்தில் பிறந்தவள். அவளுக்கு பெற்றோர் இட்ட பெயர் பத்தா தீசா. அவள் பருவமடைந்து கன்னிப் பருவத்தின் தலைவாயிலில் துள்ளித் திரிந்த மானாகத் திகழ்ந்தாள். அச்சமயத்தில் அந்த ஊரில் சத்துவான் என்பவன் வழிப்பறி கொள்ளை அடித்து பிடிபட்டு அரசனால் கொலை களத்துக்கு அனுப்பப்பட்டான். அப்போது அவனை சாளரத்தின் வழியே அவள் கண்டு அவன் மீது காதல் கொண்டாள். இதை அறிந்த அவளது தந்தை அரசனுக்கு பெரும் தொகையை ஈடாக தந்து அக்கள்வனை மீட்டு அவளுக்கு மணம் முடித்து வைத்தார். இருவரும் சிலது சில காலம் இனிது வாழ்ந்த பின்னர் அவனுக்கு தன் மனைவியின் நகைகளையே கொள்ளையடிக்கும் எண்ணம் வந்தது. அவளை தனியே அழைத்து மலைச்சாரல் பக்கம் உலாவி வரலாம் என்று சொல்லி அருகிலிருந்த சேரர் மலையின் உச்சிக்கு அழைத்துச் சென்றான். அவன் நடத்தையில் ஐயம் கொண்ட பத்தாதீசா அது பற்றி கேட்க அவன் நகைகளை பறித்து கொண்டு அவளை மலை உச்சியிலிருந்து தள்ளிவிட இருப்பதை கூறினான். அது கேட்ட அவள் சாவதற்கு முன் கடைசியாக ஒருமுறை அவனை சுற்றி வந்து வணங்க விரும்புவதாக கூறி அவ்வாறு சுற்றி வருகையில் அவனை அம்மலை உச்சியிலிருந்து தள்ளிவிட்டாள். பின்னர் அவள் பௌத்த மதத்தை தழுவினாள். அவள் கூந்தல் மழிக்கப்பட்டது. பின்னர் வளர்ந்த அவள் முடி வளைந்து குண்டலம் போல காட்சியளித்ததால் குண்டலகேசி என வழங்கப்பட்டாள். அவள் பல ஊர்களுக்கு சென்று சமயப் பெரியோர்களுடன் வாதம் புரிந்து அவர்களை வென்று கடைசியில் புத்தரிடம் ஞான தெளிவு பெற்று இறுதியில் பௌத்த துறவியானாள்.
துறவி ஆவதற்கு முன்பு பத்தா என்னும் குண்டலகேசி புத்தர் பெருமானை நேரில் கண்டு அவர் முன் மண்டியிட்டு தொழுது நின்றாள். மூடிய விழிகளை மெல்லத் திறந்து அன்புடன் அவளை நோக்கிய புத்தர், பத்தா, நீ துன்பப்பட்டது போதும், எம்மிடம் வந்து சேர்ந்து துறவற வாழ்வை மேற்கொள்வாயாக என்று கூறி அருள் புரிந்தார். குண்டலகேசியின் வாய்மொழியாகவே இச்செய்தியை கூறும் பாடலை பாருங்கள். அண்ணலை நேரே கண்டேன், அவன் முனே முழந்தாள் இட்டு மன்னதில் வீழ்ந்து நைந்து வணங்கினேன் வணங்கி நிற்க, தன்னவன் என்னை நோக்கி தக தகவொரு பத்தா இங்கே நன்னுதி என்றே சாற்றி நாடரும் துறவை ஈர்ந்தான். அரும்பெரும் காப்பியமாகிய குண்டலகேசி முழுவதுமாக நமக்கு கிடைக்காவிடினும் மற்ற நூல்களில் காட்டப்பெற்ற மேற்கோள் செய்யுள்கள் வாயிலாக இக்காப்பியத்தின் கதைப்போக்கை அறிய முடிகிறது. குண்டலகேசி காப்பியத்தை தழுவி கலைஞர் கருணாநிதியால் கதை உரையாடல் எழுதப்பெற்று மா சேலம் மாடர்ன் திரையரங்கில் எடுக்கப்பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளியான மந்திரிகுமாரி திரைப்படத்தினை இவ்வேளையில் நினைவு கூர்ந்து பாருங்கள். தன் காதலியான அமைச்சரின் மகளை அவளது காதலன் ஏற்காடு மலை உச்சிக்கு அழைத்துச் செல்கிறான். செல்லும் வழியில் அவள் காதலன், வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய் என்று பாடுகிறான். திருச்சி லோகநாதனின் கவர்ச்சி குரலில் ஒலிக்கும் இப்பாடல் எழுபத்து இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பும் கூட தன் ஈர்ப்பு குறையாமல் இலங்கி வருவது இசைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. மலை உச்சிக்கு சென்றபின் காதலன் அவளை மலையிலிருந்து தள்ளிவிட்டு கொன்றுவிடப் போவதாகச் சொல்கிறான். அதை கேட்டு துணுக்குற்ற காதலி, சாவதற்கு முன்பு நான் தெய்வமாக கருதும் உங்களை சுற்றி வந்து வணங்கிய பின்பு சாக விரும்புகிறேன் என்று சொல்லி அவளை சுற்றி வருகிறாள். மூன்றாவது சுற்றின் போது அவனையே மலை உச்சியிலிருந்து தள்ளிவிடுகிறாள். வஞ்சக காதலன் மடிந்து போகிறான். இந்த காட்சி படமாக்கப்பெற்ற சேலம் மாவட்டம் ஏற்காடு மலையின் உச்சிப்பகுதி மந்திரிகுமாரி வெளியான பின்பு மக்களிடையே மிகவும் புகழ்பெற்ற இடமாயிற்று. இன்றும் கூட மகளிர் இருக்கை, அதாவது லேடிஸ் சீட் என்னும் பெயரில் இவ்விடம் சுற்றுலா இடமாக மக்களை பெருமளவில் ஈர்த்து வருகிறது. ஒரு எளிய திரைப்படத்தின் மூலம் குண்டலகேசி தமிழ் காப்பியத்தின் கதைக்கருவை மக்கள் மனதில் நிலைபெறச் செய்துவிட்ட கலைஞர் கருணாநிதியின் திறமைக்கு திறமைக்கு ஈடு இணைதான் ஏது? வணக்கம்.